யோக நெறியை சொல்ல வந்தவர் திருமந்திரம். 12 திருமுறைகளில் சாகா கல்வி அப்படியே அப்பழுக்கில்லாமல் சொல்ல வந்த நூல் திருமந்திரம். திருமந்திரம் ஒரு சாத்திர நூல், சாவுக்கு திறன் அளிக்கும், சாகாமல் இருப்பதற்கு திறனை சொல்ல வந்த நூல் தான் திருமந்திரம். சைவ திருமறைகள் திருமுறைகள், அதில் 10ஆம் திருமுறை திருமந்திரம். திருமந்திரம் சாகா கல்வியை சொல்லும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்றார். இப்போ உயிர் வளர்கிறதுக்கு இந்த உடம்பு வேணும். நம்ம அனைவருமே உயிரை வளர்ப்பதற்காக இந்த உடம்பை வச்சில்ல. நிலம் வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, மனைவியை கட்டிக்கிறதுக்கு, பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு, பங்களா கட்டணும், கார் வாங்கணும், இத்தியாதி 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 போயிட்டே இருக்கும். பட்டியல் போட்டு வச்சுருக்குறோம். யார் எது இல்லையோ இல்லாத ஒன்று நினைக்கும். இந்த இல்லாத ஒன்று வந்த உடனே இன்னொரு இல்லாத ஒன்று நினைக்கும். இல்லாததை நினச்சிக்கிட்டே இருந்து கடைசி நேரத்தில் எதையோ நம்ம விட்டுட்டோம், அடைய வேண்டியதை நம்ம அடையலை, இப்போ இதெல்லாம் நிலையானது அல்ல. இப்போ நம்ம உடலே நமக்கு நிலையானது இல்லை. இப்போ உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் நிலையானது, அது நம்மை நடத்தி கொண்டிருக்கோம். இந்த உயிர் எத்தருணம் எப்போ போகும் எப்படி போகும் தெரியாது. உயிர் வந்ததும் தெரியாது, உயிர் போவதும் தெரியாது. உயிர் எப்போ வந்திருக்கும்? இந்த உடம்பு எப்போ உயிர் எடுத்தது? உயிர் உடம்பை எடுத்ததா இல்லை உடம்பு உயிர் எடுத்ததா சொல்லுங்கள். வீடு நாமெல்லாம் இருக்கிறதுக்காக இந்த கட்டடம் கட்டணுமா? இந்த கட்டடம் கட்டின பிறகு நாம் எல்லாம் வந்தோமா? இல்லை நாமெல்லாம் வர்றதுக்காக இதை கட்டணுமா? இந்த வீடு, இந்த உடலாகிய வீடு யார் எடுத்தது? அவர் எடுத்து வந்தவர் இந்த உடம்புக்குள்ளே தானே இருக்கார். இந்த உடம்பார் அழிந்தால் என்ன செய்வார்? உயிரார் அழிவர். அப்போ உடலை என்ன பண்ணணும்? பார்க்கணும். நாங்கள் தான் பார்க்குறோமே, கண்ணாடி முன்னாடி பார்க்குறோம். ஏற்ற மாதிரி இருக்கிறவர்கிட்ட இங்கே என்ன இருக்குது பாருன்றோம், முதுகில் என்ன இருக்குது பாருன்றோம். நாங்கள் தான் எங்களை பார்க்குறோமே. இது பார்க்குறதா? இது பார்ப்பது அல்ல.